ஸ்ரீமதே ராமானுசாய நம. ஸ்ரீ வரவரமுனியே நம. ஸ்ரீ ஸ்தலசயன மகாகுரவே நம. நேற்று திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியத்தில் முப்பத்தி மூணாவது வார்த்தை வரை அனுபவித்தோம். இன்று முப்பத்தி நாலாவது வார்த்தை தொடங்கி அனுபவிக்கலாம். முப்பத்தி நாலாவது வார்த்தையாக திருக்கோளூர் பெண்பிள்ளை எம்பெருமானாரிடம் வினவுகிறாள், நான் இப்படி இருந்தேனோ? அப்படி இருந்தால் தானே நான் இந்தூர் தங்க முடியும், வசிக்க முடியும் அப்படிங்கிறார். முப்பத்தி நாலாவது வார்த்தையானது, இடைக்கழியில் கண்டேனோ முதலாழ்வார்களைப் போலே. என்னது? இடைக்கழியில் கண்டேனோ முதலாழ்வார்களைப் போலே அப்படிங்கிறார். முதலாழ்வார் யாரே? பொய்கையார், பூதத்தார், பேயாழ்வார். ஐப்பசியில் ஓணம் அவிட்டம் சதயமை ஒப்பிலவார் நாள்களாம். ஏன் பொய்கையார், பூதத்தார், பேயாழ்வார் மூவரும் இந்த நாட்களில் புதியே வந்து பிறந்தமையால் மற்றுள்ள ஆழ்வார்களுக்கு முன்னே வந்துதித்து நல்தமிழால் நற்றமிழால் நாட்டை வைத்த பெருமையால் இவர்கள் மூவரும் முதலாழ்வார்கள் என போற்றப்படுகிறார்கள். இவர்கள் நம்போல மனுஷ யோனிகளில் பிறக்கல. பொய்கையார் வந்து ஸ்ரீகாஞ்சியில் வந்து யதோத்தார் சன்னதின்னு சொல்லுவார். இப்போ அத்திகிரி யதோத்தார் சன்னதியில் பக்கத்தில் பொய்கையில் வந்து தாமரை மலரில் பிறந்தார், அனுப அவதரித்தார். பூதத்தாழ்வார் திருக்கடல் மல்லையில் தலசயன பெருமாள் கோயில் சன்னதிக்கு எதிரில் இருக்கும் நந்தவனத்தில் அங்கே இருக்க ஒரு புஷ்கரணி கரையில் குறுக்கத்து மரத்தில் இருக்கும் கோவில் குறுக்கத்து போல் ஜனித்தார். பேயாழ்வார் மாடமாமயிலே திருவல்லிக்கேணி என்று அன்று சமயத்தில் மயிலாப்பூரும் திருவல்லிக்கேணி ஒன்றாகிற சமயத்தில் மய குளத்துக்கு அருகில் தற்சம மயிலாப்பூரில் இருக்கும் குளத்துக்கு அருகே கிணத்தறி கிணத்திலே ஒரு நெய்தல் மலர் அதில் அன்ப அவதரித்தார். இவர்கள் மூவரும் பிராட்டியாரைப் போல, பிராட்டியார் பூவில் அவதரித்த மாமையால் பிராட்டியாரைப் போல இவர்களும் பூவில் அவதரித்தார்கள். இறைவன் அருளால் ஞான மலரப்பெற்று இறை அனுபவத்தில் மூழ்கி ஊர் ஊராய் திரிந்து வந்தனர். நூறா மூணு பேரை பார்த்துக்கவே இல்லை வரையில்.
இறைவனவர்கள் இவர்களை திருக்கோவிலூரிலே ஒரு நள்ளிரவிலே ஒன்று சேர்த்து வைத்தது. இறைவன் நினைக்கிறான் மூணு பேரையும் ஒன்றா சேர்க்கணும் அப்படின்ட்டு ஒரு இடத்த தீர்மானம் பண்ணிட்டு திருக்கோவிலூர் கூப்பிட்றார். திருக்கோவிலூர் சன்னதிக்கு முதல்ல பொய்கையாழ்வார் போகிறார். நல்ல மழை இருட்டின்னு வந்து கொடுத்து மிருகண்டு முனிவர் ஆசிரமத்தில் இடைக்கழியிலே, இடைக்கழின்னு சொல்லியிருக்கோம் நேற்று பார்த்தோம், வாசலையும் உள்ளேயும் இணைக்கும் ஒரு சிறிய அறை மாதிரியும் சிறிய இடைவெளி நடப்பாத மாதிரி இருக்கும் போகிறதுக்கு. அதுக்கு போய் இடைக்கழி அப்படின்னு பேர், அதுக்கு இடையழி அப்படின்னு. அங்கே வந்து படுத்து கொண்டே பெருமாள் தியானத்தில் இருந்தார். அப்பொழுது பூதத்தாழ்வார் வந்து சேர்ந்தார். சுவாமி அடியேன் இங்கே தங்க இருக்கலாமா, மழை என்ன பெய்யறது அப்படின்னா. சுவாமி ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், வாரும் என்று சொல்லி அவரையும் அமரச் சொல்லி இருவரும் எம்பெருமான் கதைகளை பற்றி விசாரித்து பேசி ஆனந்தப்பட்டு கொண்டிருந்தனர். அந்த சமயத்திலே பேயாழ்வார் இவர் வந்து இவர் வந்தார், வந்து சேர்த்தார் பெருமாளை கொண்டு அங்கே போ அப்படின்ட்டு. கதவை தட்டி பார்த்து, அம்மா நனைஞ்சு போயிருக்க சுவாமி அப்படின்னு தங்கிக்கலாமுங்க, நான் எனக்கு இடம் இருக்குமா தங்கறதுக்கு அப்படின்னு. ஒருவர் படுக்க இருவர் இருக்க மூவர் நிற்கலாம் வாரும் என்று கூறிக்கொண்டு மூவரும் நின்று கொண்டு அந்த இடத்தில் இருந்தனர். அப்பொழுது பூங்கோவலூர் திருக்கோவலூர் ஆயனம் பெருமாள், திருவிக்கிரமன் பெருமாள் அங்கு வந்து இவர்களுடன் நெருக்குண்டான, அதாவது பக்தர்களை பார்த்தா பெருமாளுக்கு மகா பரவசம் வரும். நம்ம எப்படா வாழ ஒட்ட போகிறோம், ஒட்டிக்க போகிறோம், சேர்ந்துக்க போகிறோம், கலவை வந்து க மாரி இடிச்சுன்னு நிற்க போகிறோன்ட்டு அவனுக்கு வரும். நம்மாழ்வாரை கூப்பிட்டு நீ இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு பார்த்தீங்கன்னாக்க பரமதாசர் திறந்த அப்புறம் நம்மாழ்வார் நின்றுருப்பார். அவருக்கு முன்னாடி அவரை பார்த்து எதிர்க்க பெருமாள் நிற்பார். பெருமாள் நம்மாழ்வாரை பார்த்து வேகமாக வருவார். நம்மாழ் பின்னாடி பின்னாடி போவார். ஏன்னா அவருக்கு பெருமாளோட எப்படா தொடப்போகிறோம், பெருமாளோட எப்படா தொட்டு பேச போகிறோம், க கட்டி க அணைச்சிக்க போகிறோம் பெருமாளோட திருவுள்ளம். நம்மாழ்வார் நீசனே நிறைவொன்றும் இல்லாத நான் எவ்வாறு நான் பெருமாளை வந்து தொட முடியும், எனக்கு அருகதை என்ன இருக்கின்றது என்று அவர் பின்னாடி போயிட்டே இருப்பார் பெருமாள். அது நம்ம எல்லா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கும் பரமாச பார்க்கலாம், எல்லா ஊர்கள்லையும் நடக்கும் இந்த இது நிகழ்ச்சி.
அப்பொழுது நீலமேக சியாமளனான பூங்கவலூர் ஆயனும் அங்கு வந்து இவருடன் நெருக்குண்டு இருந்தான். அந்த நிகழ்ச்சியானது பெருமாள் ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஆடாடா என்ன சந்தோஷமாக இருக்கு, இவாளோடு நிற்கிறதுக்கே எனக்கு பெரிய இதுவாக இருக்குது, நான் இங்கே இத்தனை நாள் வேஸ்ட் ஆகிடுது டயங்கள்லாம் அப்படின்ட்டு இவாள் நெருக்குண்டு இருந்தான். என்னடா மூணு பேர் நிற்கிச்சா கொஞ்சம் நிற்கிற மாதிரி இருந்தது, இப்போ நாலா பேர் பூந்துன்ற மாதிரி இருக்க, இவ்வளோ கொஞ்சம் நெருக்கமாக ரொம்ப இருக்க, நெருக்கமாக ரொம்ப எடுவாக இருக்க, எப்படின்னு பார்க்கச்சே பார்க்கணும். யார் யாரை பார்க்க ஒரே இருட்டு, கார் இருள், மேக மழை கொட்டு ஜோன்னு மழை கொட்டு கொட்டு கொட்டின்னு இருக்கு. என்ன ஆழி மழை கண்ணா மாதிரி ஆழியே வந்து பெயர்ந்து கொட்டுற மாதிரி கோவலூரில் கொட்டின்னு இருக்கு. உடனே எப்படி பார்க்கறது? பொய்கை ஆழ்வார் உலகத்தில் உள்ள வஸ்துக்களை எல்லாம் ஒன்றாக திரட்டி அதில் விளக்குகளை ஏற்றலாம் என்று நினைத்து வையம் தகழியா, உலகமே தகழியாக, கடலே நெய்யாக, வார்கடலே நெய்யாக. சரி, அகல் கிடச்சி கொடுத்து வையம் தகழி, கடல் நீர் கிடச்சி கொடுத்து, எண்ணெய் கிடச்சி, எண்ணெய் நெய் ஏற்றுறதுக்கு எண்ணெய் கிடச்சி கொடுத்து, நெய் கிடச்சி கொடுத்து, கடல் எல்லா நீரையும் நெய்யாக ஏற்றினார். உலகத்தை உருண்டை வழித்து கு அகலாக பண்ணி கடல் நீர் அத்தனையும் கொட்டி விளக்கேத்தனமே. வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்யக்கதிரோன் விளக்காக. யாரை ஏற்றணும்? சூரியனை உண்டு உக்காத்தி வச்சாராங்க. அந்த திரியில வந்து ஏத்தச்ச சூரியன், அதாவது எவ்வளோ பிரகாசமாக இருப்பான் சூரியன், அவன் ஏற்றி உக்காத்தி வச்சார். வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்யக்கதிரோன் விளக்காக அவன் ஒளியா உண்டாக்கினார் ஏற்றி. செய்ய சுடராழி யானடிக்கே சுட்டினேன் சொன்னாலை இடராழி நீங்குகவே என்ன அப்படின்ட்டு இந்த பாசுரத்தை போய் அனுசரித்து அது பதில் சொல்லி நூறு பாசுரம் பாடுற ஒன்று பாடு அது பாடிட்டு வர்றார். அப்போ வந்து அப்போ கூட கொஞ்சம் இருள் நீள கொஞ்சம் வெளிச்சம் தெரிஞ்சது வெளி உலகத்தில். அதுக்கு கொஞ்சம் வெளியில் இப்போ கொஞ்சம் ம மழை கொட்ட போச்சுன்னாக்க ஒரு நடுவில் ஒரு சாதாரண ம மப்பம் மந்தாரமாக வெளிச்சம் தெரியுமே, அது போல் தெரிஞ்சது. அப்போ கூட யாரா நம்ம உள்ள நிற்கிறவனை பார்க்கலையே, யார் நிற்கின்றா கண்டுபிடிக்க முடியல வாழால். பொய்கையார் பாட்டில் வந்து தவறு கிடையாது, அவர் பாடினா கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறதில்ல. அவர் விளக்கை ஏற்றி நாரணனை காண்பிக்கிறதுக்கு அடியெடுத்து வைத்தார். நாரணனை காண்பதற்கு பொய்கையாழ்வார் வையம் தகழியா வாரடல் நெய்யாக விளக்கானது முதல் பற்றாச ஆதாரமாக இருந்தது அப்படின்னு வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தார், நூறு பாட்டு பாடி முடிச்சிட்டார். உடனே பூதத்தாழ்வார் ஆத்மா சரீரத்துக்குள்ளே இருக்கிறதெல்லாம் அவர் வெட்டு வெளி தனக்கு சரீரத்தை வெளியில் இருக்கிற ஐட்டங்கள்லாம் போட்டு விளக்கேற்றிட்டார். இவர் என்ன செஞ்சார்னா, தான் உள்ளுக்குள்ளே இருக்கிறதையே ஆத்மா சரீரம் அன்பு ஆசை அதை வச்சுட்டே ஒரு விளக்கேற்றி பார்க்குறார். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புறு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச் சுடர்விளக்கேத்தினேன் நாரணருக்கு ஞானத்தமிழ் பெருந்த நான். அன்பை அன்பைங்கிறதையே அகல் விளக்காகவும் பெருமாள் பக்திங்கிறது ஆர்வ ஆர்வத்தையே நெய்யாகவும் அவன் நினச்சி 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 உருகி போயிருக்கு இன்புருகு சிந்தை இருக்கு இல்லையா, அதை இடுதெறியாகவும் விட்டு ஞானச்சுடலுக்கு அந்த ஞானச்சுடலுக்கு ஏற்றினார் அவர். அப்போ வெளி உலகத்தில் பொய்யாழ்த்தின வெளி உலகத்தில் வெளிச்சமாயிடுத்து, இவரது உள்க்கு உள்ளே வெளிச்சமாயிடுத்து. அப்போ மூன்றாவது ஆழ்வாரான பேயாழ்வார் உடனே திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் பொன்னாழியும் புருஷங்கமும் கைகண்டேன் என்று தான் கண்டமையை பா கண்ட வடிவத்தை பாடினார். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புருசங்கம் கைகண்டேன் என்னாழி வண்ணன்பால் இன்றே அப்படின்ட்டு பேயாழ்வார் பாச நூறு பாசனம் அருளி செய்திருக்கிறார். அப்பொழுது புருஷ வார பார்த்தேன் திருக்கண்டேன், முதல்ல கண்ண திருமகள் தாயாரை பார்த்தேன். அவள் தான் ஃபஸ்ட்டு கண்ண புருஷகாரமாக. தாயாரை பார்த்த உடனேயே பெருமாளுக்கு எங்கேயும் போகிறது இதுவே முடியாது. ஏன்னா அவளை டபால்னு பிடிச்சுட்டேன் தாயார் புருஷகாரமாக. திருக்கண்டேன் தாயாரை புருஷகாரமாக பிடிச்சுட்டேன். பொன்மேனி கண்டேன், அவளை பாவம் எப்படி இருக்கா அவ பொன்மேனியா பொண்ணா ஜொலிக்கிறா தாயார். அப்படி பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேனா. அதை அவளை பார்த்து பொன்மேனி உள்ள உள்ள தாயாரை பார்த்த உடனேயே உடனே கை காமிச்சு விட்டுட்டா பாரு பெருமாளை அப்படிங்கிற மாதிரி. பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன்னு. அப்பா என்னை பார்த்துட்டியா, புருஷனா பிடிச்சுட்டியா, உடனே பெருமாளை பார்க்க கண்டிப்பாக பெருமாள் பார்த்துடலாம் பாரு, எனக்கு இவர் தான் பெருமாளுங்கிற. அருக்கன் அணி நிறமும் கண்டேன், பார்த்துட்டேன் பெருமாள் நிறத்தை பார்த்துட்டேன். அடுத்து என்ன பார்த்தேன்? பொன்னாழி கண்டேன் புருஷங்கம் கை கண்டேன். கையில் வலக்கையாழ் இடக்கை சங்கம்னு பெருமாள் தரிசின்றிருக்கிற திருமேனிய அழக பொன்னாழி கண்டேன் புதுசங்கம் கண்டேன் என் ஆழி வண்ணன்பால் என்று அப்படின்ட்டு பேயாழ்வார் நூறு பாசுரம் அந்தாதியாக பாடி முடிக்கின்றார். இவர்கள் பார்த்தது பாடியது திருக்கண்டேன் என்று ஆழ்வார் பாடினாலும் எம் பெருமானையும் பெரியபிராட்டியையும் மூவருமே கண்டார்கள், கண்டு தரிசித்தார்கள். மூவருக்குமே எம்பெருமான் மூவருக்கும் காட்சி கொடுத்தார். அதாவது மூன்றாம் திருவந்தாதி இவர்கள் பாடின பாட்டு பொய்கையாழ்வார் பாடிய பாட்டு முதல் திருவந்தாதி என்றும், பூதத்தாழ்வார் பாடிய பாசுரங்களை இரண்டாம் திருவந்தாதி என்றும், பேயாழ்வார் பாடிய பாசுரங்களை மூன்றாம் திருவந்தாதி என்றும் வகை வகை வகைப்படுத்தி இயல்பாக சேர்க்கப்பட்டுள்ளது, இயற்பா ஏற்பட்டுள்ளது. இந்த வரலாற்றை முதல் திருவந்தாதி எண்பத்தாறாவது பாசுரத்தில் நீயும் திருமகளும் நின்னாயால் புன்னெடுத்து பாயும் பனிமறைத்த பண்பாளா வாசல் கடைக்கழிய உள்புகா காமர் பூங்கோவல் இடைக்கழியே பற்றி இனி அப்படின்னு பாடுறார். இதை இதை இந்த ஒரு பாடலில் வந்து பொறித்து வைத்தருளினார். இதை அவளை பார்த்தத்தை நீயும் திருமகளும் நின்றாயால் வந்து காமிச்சிட்டு குன்றெடுத்த பாயும் பனிமறைத்த பண்பாளா வாசல் கடைக்கழியா உள்புகா காமர் பூங்கோவல், நீ வந்து நெருக்கின்னு இருக்கிய என்ன வந்து காமர் பூங்கோவல் வந்து காட்சி கொடுத்திய எனக்கு. அதாவது திருமுருகன் இப்போ இந்த சுவாமி நல்லா சந்தோஷமாக நானும் திருக்கோயில் போகிறதா இருக்கேன் விரும்பி முடிச்சுட்டு சொல்கிறேன். ஆசிரியர் மேல் விழாமல் குன்றெடுத்த மழையை ஆசிரியர் விழா மழை காத்தருளினாயே விரும்பி அழகுமிக்க திருக்கோவலூரிலே நடு இடத்தில் வாசலுக்கு வெளியிலே போக வாசலுக்கு வெளியே போகாமலும் நின் வீட்டின் உள்ளே போகாமலும் மூன்று ஆழ்வார்களை பற்றிய இடமான பற்றி ஒரு இடமான இந்த இடைக்கழியே இடைக்கழியையே விரும்பி பற்றி பிராட்டியும் நீயுமாக நின்ன வண்ணம் நீ காட்டியருளது என்ன ஆச்சரியம் அப்படிங்கிற. உள்ளேயும் போகலை, வெளியிலேயே நிற்கலை. சரி வந்துட்டேன். வந்தவன் எங்கே போனோம்? விஸ்தாரமாக உடம்பு எடுத்துட்டு உள் பக்கம் வா, நல்லா சேவிக்கணும், உள்ளே வாங்கணும்னு கூப்பிடலை, உள்ளேயும் நீ போகலை. சரி ரொம்ப இடம் சின்னதாக இருக்கு, நெருக்கடியாக இருக்கு, நானும் நின்றுட்டு இருக்கேன், நிற்கிறதுக்கு இடம் இல்லை சுவாமிகள் ஆழ்வார்களே வாரும் வெளியே, உமக்கு நாம் தரிசனம் கொடுக்கின்றோம், சேவை சாதிக்கின்றோம் என்று பெருமாள் கூறவில்லை.
ஆழ்வார் என்ன சொல்கிறா? ஆழ்வார் என்ன சொல்கிறா? பெருமானே, இருக்கிறதோ சின்ன இடம், ரேழி இடைப்பட்ட இடைக்கழி, அங்கே மூணு இருக்கிறதுக்கே மூச்சு திணறது, மூணு பேர் நின்று போகிறதுக்கு மூச்சு தண்டர் உத்தரப்பட்டு மூச்சு திணறின்னு இருக்கு. இது போராதுன்னு நாலாவதா நீ வந்து வேற நெருக்கின எங்களை வந்து நெருக்கின்னு நீ என்ன செஞ்சிருப்ப? அப்பா கஷ்டப்படுறீங்களாடா அப்பா, வாங்க மூணு ஆழ்வார்களும் வெளியில் போகலாம், உள்ளே பார்க்கலாம், விஸ்தாரம்னு பேசலாமே. அப்படி நம்ம ஒருத்தராவது போனோம்னாக்க கொஞ்சம் இருட்டாக இருக்குது, எனக்கு நிற்கிறதுக்கு இடம் கொஞ்சம் இருக்கு பிடுக்கா நின்று பேசுறதுக்கு கொஞ்சம் வாரம் கொஞ்சம் தள்ளி விஸ்தாரமாக நின்று பேசலாமே அப்படின்னு சொல்லுவாள். ஆனால் பெருமாள் என்ன இடம், அவன் இவாளை நெருக்கின இடமான இந்த இடைக்கழியையே அவன் விரும்பி நின்றானாம். இவாளை நின்று இவாள் கட்டி நெருக்கி பிடிச்சி நின்றுருக்கான் பெருமாள். அந்த இடைக்கழியே அவன் பெரிய இடமாக கொண்டு உள்ளேயும் போகாமல் வெளியேயும் போகாமல் இடைக்கழியிலிருந்து இவளை நெருக்கின இடத்தே தமக்கு ரொம்ப மகிழ்ச்சியான இடமாக பூரித்து போய் நின்று கொண்டு காட்சி கொடுத்தானாம். இவ அப்படி இப்படி இப்படி எங்களுக்கு இந்த இடத்து சின்ன இடத்துல நின்று எங்களுக்கு காட்சி கொடுத்தியே நீ, இது என்ன ஆச்சரியண்டாப்பா அப்படின்ட்டு முதலாழ்வார் மூணு பேரும் அனுபவிக்கிறார். அடுத்தது முப்பத்தைந்தாவது வார்த்தை, இருமன்னரை பெற்றேனோ வால்மீகரை போல அப்படிங்கிறார். ஸ்ரீ ராமபிரான் அயோத்தியில் முடிசூடி வெகுகாலம் ராஜ்யத்தை ஆண்டான். இடையே பிராட்டி கருவுற்றிருந்த போது குடும்பக்களில் ஒரு வண்ணான் துணி துணி துவைக்கிறவன் வண்ணான் அப்படின்னுவா, வண்ணார் அப்படின்னுவாங்க, வண்ணான் வண் ஒரு வண்ணான் பிராட்டி இலங்கை சிறையிலிருந்து இருந்தும் ராமன் அவளை அழைத்து வந்து பட்ட மகிழ்ச்சியாக்கியதை குறை கூறிய அப்பவாதம் செவியில் பட்டு அவளை துறக்க துணிந்தான் ராமபிரான். பிராட்டி வனத்தில் சில நாள்கள் இருக்க ஆசைப்பட்டதை சாக்காக வைத்து ஒரு நாள் பேசுகிற கட்சி அந்தரங்கமாக பேசுகிறது ராமன் செய்தான், அயோத்தி என்ன, சரி நம்ம சித்திரக்கூடத்தில் என்ன அருமையாக காலம் தள்ளினோம், என்ன பிரமாதமாக இருந்தது, நதி என்ன, சித்திரக்கூடத்தை சித்திரக்கூட்டுக்கு காட்டுமேனு ஹனுமான் சாலிசா இதில் வரும். அவர் சுத்தலசதாச ராமாயணம் அப்படி தான் ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும். சித்திரக்கூடத்து காட்டில் தான் ராமனுக்கு வந்து அனுமான் மூலமாக ராம தரிசனம்லாம் அவர் கிடச்ச துளசிதாசருக்கு. அது பாரு, சித்திரக்கூடத்தில் வந்து அந்த நக நதி என்ன, அந்த இடம் என்ன, ரம்மியமான சோலைகள் என்ன, இடம் என்ன, ராஜாங்கத்தில் இங்கே என்ன இருக்குது, நாலு செவுரு இருக்குது, போக்கடைங்கள்லாம் த தூண் இருக்குது, லைட்டு போய் எடுத்தனாலும் முட்டிக்கலாம் போல எந்த ஊர் எங்கே நிற்கிறதுன்னு தெரியாது. என்ன அந்த அருமையான வாழ்க்கை நம்ம அனுபவித்தோம். மறுபடியும் வனத்துக்கு போனால் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு சீதை வனத்தில் போவதை மிகவும் ராமனிடம் வனத்தில் இருப்பதை மிகவும் ரசித்தாளாம். அவளுக்கு எண்ணம் இருந்தால் வனத்தில் போனால் அழகாக இருக்கும் அப்படி என்று.
அதையே அந்த எண்ணம் விரதமே இருவரும் அளவலா அளாவிய அளவலாவிய அந்த எண்ணத்தை மனதில் வைத்து கொண்டு வண்ணான் கூறிய குற்றத்தை போக்குவதற்காகவும் அவளை இலக்கு இலக்குவனை கூட்டு அவளை காட்டில் அழைத்து போய் விட்டு விட்டு வா என்று சொன்னான். இலக்குவனும் அரசாணையை மீற மாட்டாமல் அவளை காட்டுக்கு அழைத்து போய் வால்மீகி முனிவரின் ஆசிரமத்துக்கு அருகில் ராஜா ஆக்ஞையை தெரிவித்து அங்கு விட்டு நகரம் சென்றான். இப்படி விடப்பட்ட மிதிலை செல்வியான சீதை வால்மீகி முனிவர் கண்டு தமது ஆசிரமத்திற்கு அழைத்து போய் ரட்சித்து வைத்திருக்கையில் பிராட்டி இரட்டையாக இரட்டை குழந்தை ரெண்டு ஆண் ட்வின்ஸ் ரெண்டு ஆண் மக்களை பெற்றார். மிதிலை செல்வி உலகுய்ய திருவயிறு வாய்த்த மக்கள். பெருமாள் திருமொழியில் பத்தாம் பத்தில் பத்தாம் பா பத்தாம் பத்தில் எட்டாம் பாசுரம். மிதிலை செல்வி உலகைய திருவரு வாய்த்த மக்கள் என்று இரு குழந்தைகளை குலசேகர ஆழ்வார் பாசுர பாசத்துடன் பாசுரமிட்டு கூறியிருக்கின்றார். இவர்களை முனிவர் தர்ப்பத்தின் அடிபாகத்தில் ஒரு பிள்ளையையும் நுனிபாகத்தில் ஒரு பிள்ளையையும் ரட்சையிட்டார். தர்ப்பத்தில் அடிபாகத்துக்கு பேர் லவம் அப்படின்னு பேர். கட்டையான பகுதி, நீள நுனியாக இருக்கும்னு இது கை கட்டை. தர்ப்பத்தின் அடிபகுதியானது லவம்னு பேர். மேலே இருக்கிற பகுதி நீருக்கு உச்சியாக இருக்கிறது குசம்னு பேர். இதுதான் தர்ப்பத்துக்கு உண்டு. தர்ப்பத்தின் அவயங்களில் அடிபாகம் லவம் என்றும் மேற்பாகம் குஷம் என்றும் கூறப்படுகிறது, கூறுவார்கள். இதனால் பிள்ளைகளில் ஒருவரான ஒருவனை லவன் என்றும் மற்றவனை குசன் என்றும் நாமகரணம் செய்து வால்மீகி முனி வால்மீ வால்மீகி முனிவர் வளர்ப்பு தந்தையாகவும் ஆசானாகவும் இருந்து குருவாகவும் இருந்து அவர் அரச அரசருக்கு வேண்டிய அரச அரசகுமாரர்களுக்கு கற்க வேண்டிய வித்தைகள் அத்தனையும் கற்பித்து தாம் பாடிய ராமாயணத்தையும் அவர்களுக்கு கற்பித்தார். வால்மீகி தான் ராமாயணம் பாடியிருக்கார். அந்த பாட்டை தான் பாடிய ராமாயணத்தை இவர்களுக்கு கற்பித்தார் பாட்டு ரூபமாக.
இப்படி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்றி விண்முழுதும் உயக்கொண்ட வீரனின் வீரன் வீரனின் புத்திரர்களான அத்தந்தைக்கு ஈடான பிள்ளைகளாய் வால்மீகி முனிவர் வளர்த்தார். இதுவே இரு மன்னரை பெற்றேனோ என்ற வாக்கியத்தின் கருத்து. அன்னையாய் குருவாய் இருந்து இவருக்கு கற்பிக்க வேண்டிய குழந்தைகளை கற்பிக்க வேண்டிய வித்தைகளை கற்பித்து வைத்து கற்பித்து வைத்து அரசகுமாரருக்கு ராமனுக்கு விண்முழுதும் உய்யக்கொண்ட வீரனின், அதாவது அன்று சராசரனை வைகுந்தத்தை தீண்டு, அது பெரிய வரலாறு. ராமர் அயோத்தி ஆதியன் ஜோதிக்கு எழுந்தருள வச்ச அண்ட சராசரங்கள் அத்தனை அயோத்தியெல்லாம் நான் அத்தனை பேரும் வந்தாளாம். அவளாம் வைகுந்தத்தை தேத்தினாராம். அவரை அவளுக்கு சொர்க்கம் கொடுக்கணும், வைகுந்தம் கொடுக்கணும்னு யமதர்மனை கூட்டு. அதைத்தான் குலத்துக்கு விளக்காக தோன்றி விண்முழுதும் உய்யக்கொண்ட வீரன் தன்னை, அதாவது அவர் எல்லாருக்கும் சொர்க்கம் கொடுத்தார். அதனால் இவருக்கு வந்து விண்முழுதும் இவரது தானா அல்ல. இப்போ ஆதியன் ஜோதிடர் இங்கே வந்தாலும் இவர் அந்த பார தானே, ஆதியன் சிவன் நாராயணன் தானே. விண்முழுதும் உய்யக்கொண்ட வீரன் தன்னை, வீரன் அவனின் புத்தர்களான லவகுசர்களை அவன் தந்தைக்கு ஈடான பிள்ளைகளை வால்மீகி முனிவர் வளர்த்தார். இதுவே இரு மன்னரை பெற்றேனோ என்று வால்மீகியின் கருத்து, வாக்கியத்தின் கருத்து. இப்படி வால்மீகி முனிவர் போல பெருமாளுக்கு சேவை செய்யும் பாக்கியம் எனக்கு கிட்டிற்றோ என்கிறாள் அம்மையாள். முப்பத்தி ஆறாவது வார்த்தையாக இருமாலை ஈந்தீனும் தொண்டரடி தொண்டரடிப்பொடியார் போலே அப்படிங்கிறார். முன்பொரு கால முன்னொரு நாள் முன் முன்னாடி முன்னொரு காலத்தில் சோழ நாட்டில் திருமண்டங்குடின்னு ஒரு இடம் இருக்குது. அதாவது நவ திருப்பதிகள் இது போகச்ச, சோழ நாடு திருப்பதிகள் போகச்ச ஆதனூர், க புள்ள புள்ளபூதங்குடி, கவித்தலம், கவித்தலத்திலிருந்து ஆடுதுறை திருவா ஆடுதுறை வரும், ஆடுதுறை பெருமாள். அந்த போகிற வழியில் கவித்தலத்திலிருந்து ஆடுதுறை போகிற வழியில் திருமண்டங்குடி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே விப்ரநாராயணர் என்ற அந்தனர் வாழ்ந்து வந்திருந்தார். அவர் திருவரங்கத்துக்கு சென்று அங்கே அரவணமேல் பள்ளி கொண்டுள்ள முகில்வண்ணனுக்கு தொண்டு செய்ய கருதி, அவர் என்ன சொல்றது, என்ன தொண்டு செய்கிறது, பெருமாளுக்கு தொண்டு செய்யணும் தீர்மானம் பண்ணியாச்சு. என்ன தொண்டு செய்தால் எம்பெருமான் உகப்பான் என்று யோசி யோசித்து யோசித்து பார்த்து விஷ்ணு சித்தன் பட்டர்பிரான் வடபெருங்கோவில் கோயிலுடையானுக்கு பூமாலை கட்டி சமர்ப்பித்து வந்தார் போலே தாமும் அரங்கனுக்கு மாலை கைங்கரியம் பூமாலை கைங்கரியம் சாத்துவதற்கு நிச்சயம் நிச்சயித்தார். அப்படியே ஒரு நந்தவனம் அமைத்து பூச்செடி கொடி மரங்கள் வளர்த்து அவற்றில் அழகிய மணமிக்க மலர்களை கொண்டு மாலைகள் கட்டி பேரன்புடன் சிறுவனுக்கு சமர்ப்பித்து வந்தாள். இரு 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 என்ற அடைமொழிக்கு பெருமை என்று பெருமை பொருந்திய என்று இரண்டும் இரண்டும் இரண்டு என்று பொருள்கள் உண்டு. பெருமை பொருந்திய என்றும் இரண்டு என்றும் பொருள்கள் உண்டு. இதற்கு மிக்க சீர் தொண்டர் தொண்டர் தொண்டரிட்ட பூந்துளபம் என்கிறபடி தன்னலங் தன்னலங்கருதாது அன்புடன் எம்பெருமானுக்கென்றே கட்டி சமர்ப்பிக்கிட்ட மாலைகளா மாலைகளாகையால் இருமாலை என்று என்றால் தட்டில்லை. என்ன இருமாலை தட்டில்லை? ஒன்று வந்து பெருமை பொருந்திய இரு இருங்கிறதுக்கு பெருமை பொருந்திய என்றும் இரண்டு என்றும் அர்த்தம் உண்டு நம்ம முன்னாடி பார்த்தோம். மிக்க சீர் தொண்டரிட்ட பூந்துளபம் என்கிறபடி தன்னலங்கருதாது அன்புடன் எம்பெருமானுக்கென்றே கட்டி சமர்ப்பிக்கப்பட்ட மாலைகளாகையால் இருமாலை என்று பெருமை என சொன்னால் தட்டில் பெருமையுற்றவை என்றார். பூக்காரர் தம்மை தொண்டரடிப்பொடி அன்பர் தாழ் துளி தொண்டரடிப்பொடி அன்பர் தாழ் தூளி என்று பெயர் பெறும்படி அடியார் காட்பட்டவராக்கி எம்பெருமானுக்கு பிரியமானவராய் இருந்து வந்தார். பாமாலை பூமாலை இரண்டும் எம்பெருமானுக்கு மிகவும் ஏற்புடையவையே. அரங்கனுக்கென்றே வேறு அர்ச்சாவதார எம்பெருமானையும் கூட கூட பாடாமல் பாடப்பட்ட பாசுரங்களாவன இரண்டு பாமாலைகள், ஒன்று திருப்பள்ளி எழுச்சி, இன்னொன்று திருமாலை. இந்த ஆழ்வார் பாடிய பாசுரங்கள் இந்த ரெண்டு பாசுரங்கள் திருமாலை திரு திருமா அதாவது இந்த அரங்கனை மட்டும்தான் அத்தனை ஆழ்வாரும் பாடியிருக்கார். வெங்கடவனை கூட தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடலை. திருப்பாணாழ்வாரான ஒரு இடத்துல மந்திவாய் வடவேங்கட மாமலை அப்படின்னு சொல்லியிருக்கார். இவர் எந்த ஒரு இடத்துலையும் வெங்கடவனையும் வேறு பெருமாளையும் வேறு அர்ச்சாவதார மூர்த்தியோடையும் பாடவில்லை. அரங்கன் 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 தான் இவருக்கு. அரங்கனே எல்லாம், அரங்கனே இவருக்கு சுற்ற சுற்றம் சுற்றம் நட்பு தாய் தந்த அத்தனையுமே அரங்கன் தான் இவருக்கு. அரங்கனை கண்ட கண்கள் மற்றொன்றினை காண தொன்றை திருப்பாணன் பாடினாலும் திருவிதில் வந்து அமலனாதிபிரானில் அரங்கனுக்கே பாடின அரங்கனுக்கே ஆட்சி செய்தவர்.
அருளிச்செய்தார்கள். ஒரு வசனம் உண்டு, நம்ம முன்னாடியே பல தடவை பார்த்தது. திருமாலை அறியாதான் திருமாலை அடையாதான் என்பர். திருமாலை இப்பெயருடைய பிரபந்தம் திருமாலை எம்பெருமானை இவர் அரங்கனுக்கு ரெண்டு பாமாலை சூட்டினார், இதே இருமாலை என்று பெயராச்சு. அல்லது இப்படி வச்சுக்கலாம், பூமாலையாகவும் பாமாலையும் இரண்டு மாலைகளையும் தொண்டரடிப்பொடியாழ்வார் போல் நான் அரங்கனுக்கு சூட்டி மகிழ்ந்தேனோ என்றே திருக்கோளூர் பெண்பிள்ளை எம்பெருமானான கேட்பதாக போகின்ற வார்த்தைகள் போய் வார்த்தை சொல்லுகிறது. இன்று இத்துடன் முடித்துக் கொள்வோம். நாளை முப்பத்தேழாவது வார்த்தை மூலம் அனுபவிக்கலாம். இதில் அமக்களமான வார்த்தை திருக்கச்சியார் ராமானுஜருக்கு கேட்ட ஆறு வார்த்தைகள் வரப்போகிறது. திருப்பா அடுத்து அதுக்கு அடுத்த திருப்பாணர் அவன்மேனி ஆனேனும் வரப்போகிறது. நாளை அனுபவிப்போம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆசாரியர் திருவடிகளே சரணம். அடியேன் காரப்பங்காடு இளங்காடு ஸ்ரீனிவாச ராமானுஜ தாசன்.